வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்தநாளையொட்டி பராக்கிரம தின கொண்டாட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்தார். இந்தியா அமெரிக்கா இடையே வலுவான நட்புறவு திகழ்வதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கீழடி திறந்தவெளி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகங்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார். டெல்டா மாவட்டங்களில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து மத்திய குழுவினர் இன்றும் ஆய்வு மேற்கொள்கின்றனர். இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் தனிஷா கிராஸ்டோ அஸ்வினி பொன்னப்பா இணை இன்று களம் இறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். உலக அளவில் இந்தியாவை முன்னெடுத்துச் செல்ல அனைவரும் தனித்திறனில் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் 128வது பிறந்தநாளையொட்டி பராக்கிரம தின கொண்டாட்டங்களை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்தியா வளர்ச்சியடைந்த நாடு என்ற நிலையை எட்ட நேதாஜியின் வாழ்க்கை முறை தொடர்ந்து உத்வேகத்தை அளித்து வருவதாக கூறினார். நாட்டின் சுதந்திர போராட்டத்தில் நேதாஜியின் கொள்கைகளும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பும் நம்மை தொடர்ந்து ஊக்குவித்து வருவதாக எடுத்துரைத்தார். நாட்டின் சுதந்திரத்திற்காக சவாலான வாழ்க்கை முறையை நேதாஜி தெரிவு செய்ததாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்ச்சியில் நேதாஜியின் வாழ்க்கை வரலாறு குறித்த கண்காட்சியை பிரதமர் திறந்து வைத்தார். முன்னதாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்தநாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில், நாட்டின் சுதந்திர போராட்டத்தில் மிகவும் உறுதியான ஊக்கமுடையவராக திகழ்ந்தவர் நேதாஜி என புகழாரம் சூட்டினார். இத்தினத்தையொட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள நேதாஜியின் திருவுருவ படத்திற்கு பிரதமர், மத்திய அமைச்சர்கள், மக்களவை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் மலரஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வின் போது பள்ளி மாணாக்கரிடையே பிரதமர் கலந்துரையாடினார். மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் சார்பில் நேதாஜி பிறந்த இடமான ஒடிஷா கட்டாக்கில் இன்று முதல் 3 நாட்கள் கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற்ற நேதாஜியின் பிறந்தநாள் விழாவில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi பங்கேற்று நேதாஜி நினைவு தோட்டத்தை திறந்து வைத்தார். இந்தியா அமெரிக்கா இடையே வலுவான நட்புறவு திகழ்வதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். வாஷிங்டன் டிசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உலகளாவிய மற்றும் இருதரப்பு நல்லுறவு சார்ந்த விஷயங்களில் இரு நாடுகளும் முழு ஒத்துழைப்பை கொண்டுள்ளதாக குறிப்பிட்டார். பாகிஸ்தான் நாட்டுடன் வர்த்தகத்தை மீண்டும் தொடர்வது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என்று கூறினார். கடந்த 2019ஆம் ஆண்டு இத்தீர்மானத்தை பாகிஸ்தான் நிர்வாகம் மேற்கொண்டதாக எடுத்துரைத்தார். பாகிஸ்தானுடனான வர்த்தகத்தை இந்தியா தானாக நிறுத்தவில்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். நாட்டின் 76வது குடியரசு தினம் வரும் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுவதையொட்டி முழு அணிவகுப்பு ஒத்திகை புதுதில்லி கர்த்தவ்ய பாதையில் இன்று நடைபெற்றது. விஜய் சவுக் தொடங்கி செங்கோட்டை வரை நடைபெற்ற இந்த அணிவகுப்பு ஒத்திகையை ஏராளமானோர் கண்டுகளித்தனர். குடியரசு தினத்தை ஒட்டி அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கோவை வன உயிரின அருங்காட்சியகத்தை மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் இன்று பார்வையிட்டார். தொடர்ந்து அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற ஆலோசனைக்குழு கூட்டத்தில் வன நிலப்பரப்பு பாதுகாப்பு தொடர்பாக பல்வேறு கருத்துகள் மற்றும் திட்டங்களின் நிலை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. வன மரபியல் மற்றும் மரம் வளர்ப்பு நிறுவன மையத்தில் அரங்கங்களை திறந்து வைத்து பார்வையிட்ட அமைச்சர் வேளாண் விஞ்ஞானிகளிடம் ஆலோசனை மேற்கொண்டார். முன்னதாக கோவையில் மத்திய உயர் பயிற்சியக வளாகத்தில் அன்னையின் பெயரில் ஒரு மரம் திட்டத்தின் கீழ் அமைச்சர் மரக்கன்றை நட்டு வைத்தார். தில்லியில் 70 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரே கட்ட வாக்குப்பதிவு வரும் 5ஆம் தேதி நடைபெறுவதையொட்டி அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் அங்கு தீவிரமடைந்துள்ளது. பிஜேபி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக உத்தரப்பிரதேச முதலமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் இன்று பல்வேறு இடங்களில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான திரு ராகுல்காந்தி முஸ்தபாபாத்தில் நடைபெறும் தேர்தல் பேரணியில் பங்கேற்க உள்ளார். ஆம் ஆத்மி கட்சி தலைவர்களும் பல்வேறு பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் 85 வயதிற்கு மேற்பட்ட முதியோருக்கான தபால் வாக்குப்பதிவு இன்று தொடங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வரும் 5ஆம் தேதி நடைபெறுகிறது. ஓட்டுச்சாவடிக்கு சென்று ஓட்டு பதிவு செய்ய இயலாத 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள் தங்கள் ஓட்டுகளை தபாலில் செலுத்தலாம். இதன்படி இத்தொகுதியில் 209 வயதானவர்கள், 47 மாற்றுத்திறனாளிகள் என 256 பேர் தபால் ஓட்டு போட தகுதி பெற்றுள்ளனர். இவர்களுக்கு 12D படிவம் ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்கள் ஒப்புதல் பெற்றுள்ளனர். இவர்களின் வீடுகளுக்கு ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் இன்று தொடங்கி 27ஆம் தேதி வரை நேரில் சென்று ஓட்டுப்பதிவு செய்யும் பணியில் ஈடுபட உள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் உரிய அரசு சான்றிதழ் நகலை அளித்து ஓட்டு போட வேண்டும். ஈரோட்டிலிருந்து PC மூர்த்தி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ் நிலப்பரப்பிலிருந்து இரும்பின் காலம் தொடங்கியுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னையில் தொல்லியல் துறை சார்பில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், 5300 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ் நிலப்பரப்பில் இரும்பின் அறிமுகம் அறிவியல் ரீதியாக நிரூபணம் ஆகியுள்ளது என்றார். அண்மை கால அகழாய்வு முடிவுகள் வாயிலாக உலக அளவில் இரும்பு தாதுவிலிருந்து இரும்பினை பிரித்தெடுக்கும் தொழில்நுட்பம் தமிழ் நிலப்பரப்பில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இது தொடர்பான ஆய்வுகளை தமிழ்நாடு தொல்லியல் துறை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கீழடி திறந்தவெளி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகங்களுக்கு முதலமைச்சர் காணொலி மூலம் அடிக்கல் நாட்டி இரும்பின் தொன்மை எனும் நூலையும் வெளியிட்டார். தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சென்னை மயிலாப்பூர் திருவள்ளுவர் திருக்கோவில் புனரமைப்பு பணிகளை முதலமைச்சர் காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். 15 கோடியே 54 லட்சம் ரூபாய் மதிப்பில் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் திருச்சி திருவெறும்பூர் எலந்தப்பட்டி கிராமத்தில் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒலிம்பிக் அகாடமி கட்டுமான பணிகளுக்கு மாநில அமைச்சர்கள் திரு KN Nehru, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் இன்று அடிக்கல் நாட்டினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு KN Nehru, இப்பணிகள் 18 மாதங்களில் நிறைவடையும் என்றும் அனைத்து விதமான விளையாட்டுகளும் இதில் பயிற்சி அளிக்கப்படும் என்றும் கூறினார். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் பகுதியில் மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நெல்லின் ஈரப்பதம் குறித்து இன்றும் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்த மத்திய குழுவினர் நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஆய்வு செய்ய உள்ளனர். இதுகுறித்து எமது நாகை செய்தியாளர்.
நாகை மாவட்டத்தில் நடப்பு பருவத்தில் 65,000 ஹெக்டேர் பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி பருவத்தில் நெல் பயிர்கள் பயிரிடப்பட்டிருந்தன. இந்நிலையில் தற்போது அறுவடை நேரத்தில் பருவம் தவறி பெய்த மழையினால் நெல் பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்து சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் பாதிப்படைந்த பகுதிகளில் கொள்முதல் நிலையங்களில் நெல்லின் ஈரப்பதம் 17% 22% அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கையினை விவசாயிகள் விடுத்தனர். நாகை மாவட்டத்தில் கீழ்வேளூர், பட்டமங்கலம், இரவாஞ்சேரி, சியாத்தமங்கை, வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளில் நேரடி கொள்முதல் நிலையங்களில் மத்திய குழுவினர் இன்று மதியம் 3 மணிக்கு மேல் ஆய்வு செய்கிறார்கள். மத்திய குழுவினரிடம் விவசாயிகள் தங்கள் கோரிக்கை குறித்தும் எடுத்துரைக்கிறார்கள். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
இந்த ஆய்வுக்கு பின்னர் இக்குழு சமர்ப்பிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் நெல்லின் ஈரப்பதம் உயர்த்துவது தொடர்பான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே தென்காசி மாவட்டத்தில் மழை மற்றும் பனி காரணமாக பாதிப்படைந்துள்ள பயிர்களை மாவட்ட வேளாண் அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக அணைகளின் நீர்வரத்து கணிசமாக உயர்ந்ததால் விவசாயிகள் பிசான சாகுபடி பணியை மேற்கொண்டனர். தற்போது அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த மழையின் காரணமாக தொடர்ந்து மாவட்டத்தில் பனிப்பொழிவு அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அறுவடைக்கு தயாரான நெல் பயிர்கள் முழுவதுமாக சாய்ந்துள்ள நிலையில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மாவட்ட வேளாண்மைத்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளான புளியரை, மேலகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்கிட வேண்டும் எனவும் விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
உணவு மற்றும் மளிகை பொருட்களை வீடுகளுக்கு விநியோகம் செய்யும் நிறுவனங்களின் ஊழியர்களை கண்காணிக்க விதிகளை வகுக்க கோரிய வழக்கில் தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் 4 வாரங்களுக்குள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனுவை இன்று விசாரித்த நீதிமன்றம் ஸ்விக்கி, ஜொமாட்டோ உள்ளிட்ட டெலிவரி நிறுவனங்களும் இக்கால அவகாசத்திற்குள் பதிலளிக்க ஆணையிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கழிவுநீர் பணிகளின் போது ஏற்படும் உயிரிழப்புகள் வரும் காலங்களில் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று தூய்மை பணியாளர்களுக்கான தேசிய ஆணைய தலைவர் திரு வெங்கடேசன் அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் இது தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், தூய்மை பணியில் உள்ள அனைத்து தொழிலாளர்களும் சமூக பாதுகாப்பு நலன்களை பெற வேண்டும் என வலியுறுத்தினார். 2030ஆம் ஆண்டிற்குள் கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பாலின சமநிலையை ஏற்படுத்த சமூகவியல் ஆராய்ச்சியாளர்கள் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் தொடங்கி 10 ஆண்டு நிறைவை ஒட்டி கையெழுத்து இயக்கம் மற்றும் மிதிவண்டி பேரணியை ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு இன்று தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர், சிறுகளத்தூர் உள்ளிட்ட 10 இடங்களில் இன்றும் நாளையும் நடைபெற இருந்த மக்களுடன் முதல்வர் முகாம்கள் நிர்வாக காரணங்களால் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஜகார்த்தாவில் நடைபெறும் இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் தனிஷா கிராஸ்டோ, அஸ்வினி பொன்னப்பா இணை மலேசிய இணையை இன்று எதிர்கொள்கிறது. ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் ராங்கி ரெட்டி, சிராக் ஷெட்டி இணை தாய்லாந்து இணையுடன் மோதுகிறது. ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் லக்ஷயா சென் ஜப்பானின் நிஷிமோட்டாவை தற்போது எதிர்கொண்டுள்ளார். கோலாலம்பூரில் நடைபெறும் 19 வயதிற்குட்பட்டோருக்கான மகளிர் உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் கடைசி லீக் ஆட்டத்தில் இலங்கை வெற்றி பெற 119 ரன் என்ற இலக்கை இந்தியா நிர்ணயித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்தநாளையொட்டி பராக்கிரம தின கொண்டாட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்தார். இந்தியா அமெரிக்கா இடையே வலுவான நட்புறவு திகழ்வதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கீழடி திறந்தவெளி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகங்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார். டெல்டா மாவட்டங்களில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து மத்திய குழுவினர் இன்றும் ஆய்வு மேற்கொள்கின்றனர். இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் தனிஷா கிராஸ்டோ, அஸ்வினி பொன்னப்பா இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.